Hi friends, இன்றைய ஆரோக்கியமான பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து தண்ணி வந்து நின்று கொண்டு குடிக்கலாமா அப்படின்ற டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருக்கும்போது ஆய்வுகள் அடிப்படையில் நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பது நல்லதா கெட்டதா, அது மட்டும் இல்லாமல் எப்படி தண்ணீர் குடித்தா நம்ம உடலுக்கு முழு சத்துமே கிடைக்கும், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தண்ணீர் குடிப்பது எவ்வளவு முக்கியம் என்பது நம் அனைவருக்குமே தெரியும். ஆனால் நம்மில் பெரும்பாலானவர்கள் முறையாக தண்ணீர் குடிப்பதில்லை என்று ஒரு ஆய்வு சொல்லுது. ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணீராவது குடிப்பது மிகவும் அவசியம். ஆனால் எவருமே 3 லிட்டர் தண்ணீர் குடிப்பதில்லை ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் நம்ம எவ்வளோ தண்ணீர் குடிக்கணுன்றத நம்ம உடலே நமக்கு சொல்லும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்மளுக்கு வந்து அதிகமாக தாகம் எடுக்கும்போது கண்டிப்பாக நம்ம அதை அலட்சியப்படுத்தாமல் நம்ம உடனே தண்ணீர் குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணீர் குடிப்பது என்று கண்டிப்பாக அதற்காக நிறைய முறை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதன்படியே தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பது ரொம்பவே அவசியம். அதாவது தண்ணீர் வந்து வாய் விட்டு குடிக்க வேண்டும் என்பது தான் ஆரோக்கியம்னு சொல்கிறாங்க. இதுதான் தண்ணீரை குடிப்பதற்கு ஒரு சரியான முறை. அதே போல் தண்ணீரை நின்று கொண்டு குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி நின்று கொண்டு நீங்கள் தண்ணீர் குடித்தால் உடலில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் என்பதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம Health Tips 24 Tamil channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச வீடியோ லைக் கொடுத்துட்டு இந்த பயனுள்ள தகவலை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பதனால என்னென்ன தீமைகள்லாம் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, அஜீரண கோளாறு ஏற்படும். அதாவது நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பதால் செரிமான மண்டலம் பாதிக்கப்படும். அதாவது நின்று கொண்டு தண்ணீர் குடிக்கும்போது அதிக வேகத்துடனும் தண்ணீர் நேரடியாகவே கீழ் வயிற்றில் விழுகுவதால் அஜீரண கோளாறு பாதிக்கப்படும். மேலும் நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பதால் நரம்புகள் பதற்றமடைகிறது. இதன் காரணமாக உங்களுக்கு செரிமான கோளாறு ஏற்படுகிறது. எனவே நீங்கள் நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பதாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் தவிர்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மூட்டு வலி ஏற்படும். அதாவது நின்று கொண்டே தண்ணீர் அருந்துவதால் நரம்புகள் பதற்றமடைந்து திரவங்களின் சமநிலையை சீர்குலைத்து மூட்டு வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. மூட்டுகளில் அதிக திரவங்கள் தேங்கி கீழ்வாதத்து ஏற்படவும் வாய்ப்புள்ளது. எனவே மூட்டு வலியை தவிர்க்க நீங்கள் நின்று கொண்டே தண்ணீர் குடிப்பதை நீங்கள் தவிர்ங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நுரையீரல் பிரச்சனை ஏற்படும். நின்று கொண்டே தண்ணீர் குடிக்கும் போது தேவையான சத்துக்கள் மற்றும் விட்டமின்கள் கல்லீரல் மற்றும் செரிமான மண்டலத்தை சென்றடையாது. இதனால் ஆக்சிஜன் அளவு இந்த வழியில் சிரமப்படுகிறது. இதனால் நுரையீரல் மற்றும் இதய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே நீங்கள் நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் தவிர்த்துடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிறுநீரக கோளாறு ஏற்படும்னு சொல்கிறாங்க. நின்று தண்ணீர் குடிக்கும்போது தண்ணீர் அதிக அழுத்தத்துடன் கீழ் வயிற்றில் வடிகட்டப்படாமல் செல்கிறது. இது நீர் அசுத்தங்களுக்கு வழிவகுத்து சிறுநீர் பையில் குடியேறி சிறுநீரகத்தின் செயல்பாட்டை சேதப்படுத்துகிறது. இதனால் சிறுநீரக பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது என்று மருத்துவர்கள் கூறுகிறாங்க. தண்ணீர் குடிக்கும் முறை, அதாவது எந்த முறையில் நீங்கள் தண்ணீர் குடிப்பது மிகவும் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா, தரையில் அல்லது நாற்காலியில் நீங்கள் அமர்ந்து கொண்டு முதுகை நீங்கள் நிமிர்த்தி தண்ணீர் குடிப்பது தான் ஒரு சிறந்த வழி. அதே போல் தண்ணீரை நீங்கள் வாய் விட்டு குடிப்பது தான் ஒரு சரியான ஒரு மருத்துவ முறைன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வாறு நீங்கள் தண்ணீர் குடிப்பது தான் உங்கள் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம தண்ணீர் குடிக்கும் முறை எது நம்ம சரியானதுன்னு மட்டும் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். எனவே நீங்கள் நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த முறையை நீங்கள் தவிர்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பிடிச்சிருக்கணும். அப்புறம் மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த ஏதாவது டவுட் தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக நீங்கள் கீழே கமெண்ட் சொல்லுங்கள் friends. Okay friends, thank you.